MBBS மற்றும் BDS மருத்துவ சேர்க்கைக்கான நீட் நுழைவுத் தேர்வு பிற்பகல் 2 மணிக்கு தொடங்கி நடைபெறுகிறது. இதற்காக சென்னையில் மட்டும் 44 நீட் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்ட நிலையில் காலை 9 மணி முதலே பெற்றோருடன் மாணவ மாணவிகள் தேர்வு மையங்களில் குவிந்தனர். பல்வேறு சோதனைகளுக்கு பின்னர் காலை 11:30 மணி முதல் தேர்வு மையத்திற்குள் மாணவ மாணவிகள் அனுமதிக்கப்பட்டனர். தலைமுடி பின்னல் கூடாது, கடிகாரம் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள் எடுத்துச் செல்லக்கூடாது, முழுக்கை சட்டை அணியக்கூடாது, தண்ணீர் பாட்டில் எடுத்துச் செல்வதில் கட்டுப்பாடு, காலணிகளை அணிவதில் கட்டுப்பாடு என பல்வேறு கெடுபிடிகளுக்கு பின்னரே மாணவ மாணவிகள் அனுமதிக்கப்பட்டனர்.
11:30 மணிலேருந்து 1:30க்குள்ளே போனோம். அது கூட சில ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, இதை போட்டுன்னு போகக்கூடாது, அதை போட்டுட்டு போகக்கூடாதுன்னு. அதான் மறுபடியும் எங்கடா வெளியில் அனுப்ப போகிறாங்கன்னு பார்க்கறதுக்காகவே இவ்வளோ நேரம் நின்றுட்டுருக்கோம் நாங்கள்லாம். 1:30 மணிக்கு வரைக்கும் அவங்க உள்ளே போய் எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் அங்கே வெயிட் பண்ணுவோம்.
கோவை மாவட்டத்தில் 14 மையங்களில் நடைபெறும் நீட் தேர்வை 6994 மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். தேர்வு மையத்திற்கு வந்த மாணவ மாணவிகள் கடும் சோதனைக்கு பின்னர் உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். தடாகம் சாலையில் உள்ள அரசு தொழில்நுட்ப கல்லூரி தேர்வு மையத்தில் திருநங்கை இந்திரஜா நீட் தேர்வை எழுத உள்ளார். மருத்துவராகி சேவை செய்ய வேண்டும் என்பதே தனது கனவு என்று இந்திரஜா தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டிலேயே முதல் திருநங்கை நான் தான் நீட் எழுதுனேன். நல்லா படிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வாட்டி வந்து வெற்றி பெறுவேன்னு தெரியும் எனக்கு.
திருப்பூர் மாவட்டத்தில் 7 மையங்களில் 3212 மாணவ மாணவிகள் நீட் தேர்வு எழுத உள்ளனர். திருப்பூர் திருமுருகன் பூண்டியில் உள்ள தேர்வு மையத்திற்கு வந்த மாணவி ஒருவர் அதிக பட்டன் உள்ள ஆடையை அணிந்திருந்ததால் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படவில்லை. இதையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் போலீஸ் ஒருவர் மாணவியை அருகில் இருந்த துணிக்கடைக்கு அழைத்துச் சென்று மாணவிக்கு புதிதாக ஆடை வாங்கி கொடுத்து தேர்வு மையத்திற்கு அழைத்து வந்தார். பெண் போலீசின் மனிதநேயமிக்க செயலை அங்கிருந்த அனைவரும் பாராட்டினர்.